Aranthangi பகுதிகளில் தொடர் வழிப்பறியில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்ததால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகரம் களப்பக்காடு சிலோன் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் ராமச்சந்திரன் மகன் ராஜாராம், வயது முப்பத்தி ஐந்து. கூலி வேலை செய்து வரும் இவர் வேலை விஷயமாக அறந்தாங்கி பேராவூரணி சாலையில் ஏழு மணி அளவில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கே இருந்த மூன்று நபர்கள் அவருடைய வண்டியை வழிமறித்து அவர் பையில் வைத்திருந்த ரூபாய் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பணத்தை மிரட்டி வழிப்பறி செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக ராஜாராம் அறந்தாங்கி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் காவல் ஆய்வாளர் கருணாகரன் தலைமையிலான காவல்துறையினர் விரைந்து செயல்பட்டு வழிப்பறியில் ஈடுபட்ட அறந்தாங்கி நகரத்தைச் சேர்ந்த விக்ரம், சூர்யா என்கின்ற சுசீந்திரன், சர்க்கரை மீரா ஆகிய மூன்று நபர்களை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். விசாரணையில் அவர்கள் அறந்தாங்கி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர் வழிப்பறியில் ஈடுபட்டதும் அவர்கள் மீது அறந்தாங்கி காவல் நிலையத்தில் பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் ராஜாராமிடம் இருந்து வழிப்பறி செய்த ரூபாய் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பணம் மற்றும் குற்றவாளிகள் பயன்படுத்தி வந்த செல்போன்கள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்த காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைக்காக சிறையில் அடைத்தனர். அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் வழிப்பறியில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்த சம்பவம் பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.